கொஞ்சம் அடிச்சு ஆடக்கூடிய பிஜேபிக்காரர் ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம அண்ணன் h raja தான். ராமர் கோயில்ல புதுசாக கட்டப்பட்ட கோயில்ல முதல் நாள் வசூல் எவ்வளோ தெரியுமா? கேட்டால் நெஞ்சு வலி வந்து செத்துருவீங்க, நாடா பாவிங்களா அப்படின்னு அலறிடுவீங்க. முதல் நாள் வசூல் 4 லட்சம் கோடி. திருப்பதிலாம் தூக்கி தெருவில் போட்டு போயிடுச்சு. 4 லட்சம் கோடியாம். ராமர் கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி மொத்தமாக சுரண்டி தின்னானுங்க, கட்டின பிறகும் சுரண்டி தின்றானுங்க. இது மட்டும் இல்லையா, இந்தியா முழுசும் இன்னும் 15 கோயில்களை பிடிக்க வேண்டியிருக்கான். ஏன்னா திமுக தூண்டி விட்டு தான் பத்திரிகையாளர்களுக்கு மூளை வேலை செய்யுமா? வரலாறுனாலும் புழுகுதான், புவியியல்னாலும் புழுகுதான், அரசியல்னாலும் புழுகுதான், அறிவியல்னாலும் புழுகுதான். 5 பேரு 5 விஷயம்தான் இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்குன்றார். வணக்கம் தோழர்களே. ரொம்ப நாள் ஆளவே காணுங்க. அவர் இல்லாம tamilnadu அரசியலே உப்புச்சப்பு இல்லாம இருக்குங்க, சுவாரஸ்யமே இல்லாம இருக்குங்க. மனுஷன் வந்து களத்துல நின்னு அப்படி கதறி அடி வாங்கிட்டு போவாரு பாருங்க, அப்பதாங்க நமக்கெல்லாம் நிம்மதி. 2 அடி போட்டாதாங்க நமக்கெல்லாம் நிம்மதியா இருக்குன்னா பாருங்க. அப்படிப்பட்ட தலைவன் இங்க காவிகள்லாம் அவரளவுக்கு அடி வாங்கியிருக்க மாட்டானுங்க. அண்ணாமலைலாம் என்ன, அவரெல்லாம் புடலிலே பொலர்னு வாங்கினவர், காதராம நின்னவருங்க. வேட்டியை மடிச்சு கட்டினா நானும் ரவுடி தாண்டா அப்படின்னு வாரு. யாரை பார்த்தாலும் அர்பன் நக்சல் அர்பன் நக்சல் அப்படின்னு வாரு. நீ உடனே எந்த டிவி எந்த டிவி அப்படின்னு கதறுவாரு. அந்த மனுஷனை மீண்டும் இந்த பத்திரிகைக்காரங்களாம் சேர்ந்து கதற விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் அடிச்சு ஆடக்கூடிய பிஜேபிக்காரர் ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம அண்ணன் h raja தான். இன்னைக்கு அவரை கதற விட்டுருக்குறாங்க. ரொம்ப நாளா ரெஸ்ட் எடுத்தவரை புடிச்சிட்டு வந்து இங்க கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணன் உடல் மொழியில ஒரு அதிகார திமிரு தெரியும், பேச்சுல ஒரு பார்ப்பன கொழுப்பு தெரியும், மொத்தத்துல ஒரு ரவுடித்தனம் தெரியும். அது இல்லாட்டினா அப்புறம் என்னங்க பிஜேபி அரசியல்? அண்ணன் கதறி இருக்கிறாரு. அவரை கதற விட்டது யாருடா? இங்க இருக்கிற பத்திரிகைக்காரங்க தான். ஆவுனா பாஜகவை கதற விடுறது. அண்ணன் இன்னைக்கெல்லாம் பேட்டி கொடுத்து கதறி தவிச்சிட்டு வீட்டுக்கு போயிருக்காப்புல. அதுலயும் இந்த திராவிட அரசு, திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ராமர் சிலை நாட்டுகிற விஷயத்த வெளியவே போட விடலையே, இருட்டடிப்பு செய்து விட்டார்கள், இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். எச் ராஜாவுக்கு என்னன்னா, கோயில் கோயிலா எல்இடி டிவியை வச்சு நம்ம போட விடலைல, அதுல கடுப்பாயி காண்டாயிருக்காரு. கடுப்பாய் என்ன சொல்றாரு, வேணும்னே இருட்டடி பண்ணிருக்கீங்க, வேணும்னே தமிழ்நாட்டுல மூடி மறைச்சிருக்கீங்க. நாங்க எங்கெங்க மூடி மறைச்சோம்? அங்கதான் நிர்மலா அம்மாவும் கேடி ராகவனும் எல்இடி டிவியை வச்சு ஊருக்கே காமிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, மண்டபத்தில் உட்காந்து சாமி கும்பிட்டாங்கல்ல, நாங்கள் தான் பார்த்தோம்ல. அப்புறம் என்னத்தை தனியாக மறைச்சோம்? மண்டபத்தை பிடிங்க, உட்காந்து மொத்தமாக கும்மி அடிங்க. நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? வந்து கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு கும்மி அடிக்கலாம்னு நினச்சா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? உடனே இருட்டடிப்பு ஆகிவிட்டது. இப்படி இருட்டடிப்பு பண்ண பிறகும் கூட ராமர் கோயிலில், புதுசாக கட்டப்பட்ட கோயிலில் முதல் நாள் வசூல் எவ்வளோ தெரியுமா? கேட்டால் நெஞ்சு வலி வந்து செத்துருவீங்க, நாடா பாவிங்களா அப்படின்னு அலறிடுவீங்க. முதல் நாள் வசூல் 4 லட்சம் கோடி. திருப்பதிலாம் தூக்கி தெருவில் போட்டு போயிடுச்சு. 4 லட்சம் கோடியா, 4 லட்சம் கோடிங்க. வந்து வந்து இப்படி போட்டு போயிட்டாங்களா சூட்கேஸை? இல்லை பேங்க்ல இருந்து சிட்டையா கிழிச்சு எரிஞ்சுட்டாங்களா? என்னங்க 4 லட்சம் கோடியாங்க? சாம பிள்ளைகளை படிக்க அடிக்க வைக்கிறதுக்கு 4 ஆசிரமத்தை கட்டி விட்டுறலாம் போல இருக்கு. நல்லா வசூலாம் 4 லட்சம் கோடி. திருப்பதிக்கும் இப்போ ayodya க்கும் தான் சண்டையே வான். பெருமாள் ரெண்டுக்கும் இடையில சண்டையை போட்டு விட்டுருக்காங்க. திருப்பதி நீ எப்படி தான் இருக்க போகுதோ அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிற ஆளுகளுக்கு கவலையாம். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. ராமர் கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி மொத்தமாக சுரண்டி தின்னானுங்க, கட்டின பிறகும் சுரண்டி தின்றானுங்க. இது மட்டும் இல்லையா, இந்தியா முழுசும் இன்னும் 15 கோயில்களை பிடிக்க வேண்டியிருக்கான். எல்லா நேரத்துலயும் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்போம்னு காவிய கனவு கண்டுகிட்டு இருக்குன்னு போல நினைக்கிறேன். எந்திரிச்சு நின்னோம்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்கன்னு தெரியல. அதுல நம்ம h raja, இந்த திராவிட கட்சிகளை ஒழுக்க கேடானவர்கள், ஒழுக்கம் கெட்டவர்கள். இது யாரு சொல்றான்னு பாருங்க. கமலாலயமா காமாலயமான்னு நம்ம போர்டு வைப்போமா அப்படின்னு கேட்கிற அளவு கேவலப்பட்ட ஒரு கட்சி. தெருவுக்கு ஒரு பஞ்சாயத்து எடுத்துட்டு வருவாங்க. கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களும் நிம்மதியா இருக்க முடியாது, கட்சிக்கு வெளியே இருக்கிற பெண்களும் நிம்மதியா இருக்க முடியாது. வேலை கேட்டு வந்தாலும் நிம்மதியா இருக்க முடியாது, ஒரு உதவி கேட்டு வர பிள்ளையும் நிம்மதியா இருக்க முடியாது, அதிகாரியா வேலை பார்க்குற பெண்களும் நிம்மதியா இருக்க முடியாது. ஒட்டு மொத்தத்துல பொம்பளை பிள்ளைங்க நிம்மதியா இருக்க முடியாது. யாருக்கிட்ட? இந்த காவி சங்கிகிட்ட. ஆனா இதுக வந்து ஒரு உருட்டு விட்டுதுங்க. என்னவா, திராவிட கட்சிகள் திராவிட இயக்கங்கள் எல்லாம் வந்து கேவலமானவர்கள், ஒழுக்கம் கெட்டவர்கள். ஒரே ஆளு மேல 145 கம்ப்ளைண்ட் கேசவ விநாயகம் மேல. அவர் தான் பிஜேபியினுடைய அமைப்பு செயலாளராம். ஒருத்தர் மேல 144 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா நீங்க எவ்வளவு கேடுகட்ட ஆளுகளா சேர்ந்து உட்காந்துருக்கீங்க. நேத்து நேரம் ராமருக்கு தொண்டூழியம் பண்ணாரே அண்ணன் கேட்டி ராகவன், அவர் பூஜை ரூம்ல உட்காந்து எப்படி பூசை பண்ணாருன்னு tamilnadu ஏ பார்த்துச்சுல்ல. நீங்க ஒழுக்கத்தை பத்தி பேசுறீங்க. நேத்து நேரம் கட்சிக்கார பிள்ளைய அந்த மலை மாடுன்னு ஒரு ஆளை சொல்லுவானுங்களே, அந்த ஆள் என்ன பண்ணிருக்கான், கட்சிக்கார பொம்பளை பிள்ளைய மண்டையை உடைச்சு விட்டுருக்கான் தையல் போடுறதுக்கு. போன வாரம் பார்த்தீங்கன்னா இதே தஞ்சாவூர்ல ஒரு பொம்பளை பிள்ளை இன்னொரு பொம்பளை பிள்ளைய போட்டு இழுத்து போட்டு அடிச்சிருக்கு. என்னன்னு கேட்டா இந்த பிள்ளை ஓவரா பண்ணுது, பிஹெச்டிலாம் படிச்சுட்டு பிஜேபிக்கு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு காண்டில் அடிச்சுன்னு அடிச்சுட்டு சொல்லுதுங்க. ஜி, இந்த ஒழுக்கங்களுக்கெல்லாம் பேசிட்டு இங்க வராத. நீ சொல்ற ஒழுக்கத்தெல்லாம் நாங்க மிதிச்சு தூக்கி எறிகிறாளுங்க. ஏன்னா இந்த ஒழுக்கம் சலுக்கம் அதெல்லாம் ஓரமா வைங்க. திருட்டு பயல்க தான் இதை பேசிக்கிட்டே திரிவானுங்க ஒழுக்கத்தை பத்தி. தான் திருடே அசல் வீட்டை நம்ப மாட்டானுங்க. எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. நீங்க எப்படியோ அப்படித்தான் ஊரை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. எங்களுக்கு சமூக நீதி பார்வை இருக்கு. நாங்க யாரையுமே கரெக்டா பார்ப்போம், உங்களை மாதிரி இல்லை. அதுவும் h raja போராடெல்லாம் புடனில் அடி வாங்கிட்டு எதுக்கு இந்த உருட்டு? அதுலயும் சொல்றாரு, இந்த கேடுகட்ட திராவிட கூட்டம் தான் அண்ணாமலை யதார்த்தமா பேசுனதை இப்படி ட்விஸ்ட் பண்ணி பிரச்சனையாக்கி விட்டாங்க. அது ஒரு வழக்காறு மொழி. எங்கேயா கண்டுபிடிக்கிறீங்க இதை பூரா? எங்க தான் கண்டுபிடிக்கிறீங்க நான் கேட்கிறேன். உங்க ஐயா பேசினாரு அண்ணாமலை, அது எந்த ஊர்ல வழக்காறு மொழியா இருக்கு? வழக்காறு மொழின்னா நானும் பேசணும் நீயும் பேசணும், அதுக்கு பேர் தான் வழக்காறு மொழி இல்லையா? அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் அதை பேசியிருக்கணும். ஆனா அப்படி பேச முடியாது ஐயா. தெருவில் பொம்பளை இன்னும் பேச முடியாது, அதை தெருவில் ஆம்பளைங்களும் இன்னும் பேச முடியாதே. அப்படியான ஒரு சொல்லாடல் தூக்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு நாங்கள் என்ன சொல்றோம்? இது வழக்காறு மொழி, இது திராவிட இயக்கங்கள் தான் பெருசாக்கிருச்சு. நான் ஏன் கதை சொல்றீங்க? என்ன கதை சொல்றீங்க? அசிங்கமா பேசுவீங்க, பத்திரிகையாளரை இழிவா பேசுவீங்க, கேள்வி கேட்கிற பத்திரிகைக்காரங்க எப்படி கேள்வி கேட்கணும்னு டியூஷன் எடுப்பீங்க, உட்காந்து விட்டு கொடுப்பீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை எதிர்த்து கேள்வி கேட்டால் வேண்டுமென்றே இதை திமுக தூண்டி விடுகிறது. இதுவும் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்துற வேலை தான். ஏன்னா திமுக தூண்டி விட்டு தான் பத்திரிகையாளர்களுக்கு மூளை வேலை செய்யுமா? கேட்டவுடனே மூளை வேலை செய்யாதா? அவன் பேசுற தப்பு, பத்திரிகையாளர்கள் இழிவுபடுத்துறான்னு பத்திரிகையாளர்கள் சுயமா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்களா? அதுவும் திமுக தூண்டி விடணுமா? இதுவும் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்துறதான். உங்களை மாதிரி அரைவேக்காடுகள் அநீதியாக இருக்கிறார்கள்னு கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்துற பத்திரிகைக்காரங்களுக்கு நீங்க பேசுற பேச்சுக்கும் அதனால பொருளுக்கும் அர்த்தம் தெரியாதா? நீங்க அசிங்கப்படுத்துற அடுத்த நாளே அத்தனை பேரும் எடுத்து களத்துல நிக்கலையா? ஏதோ திமுக காரங்க சொல்லி கொடுத்தா பத்திரிகையாளர்களுக்கு மூளையே இருக்கிற மாதிரி பேசுறீங்க. இது திரும்ப திரும்ப பத்திரிகைக்காரங்களை அவமானப்படுத்துற விஷயம் இல்லையா? நீங்க அவமானப்படுத்திட்டே இருப்பீங்க, பத்திரிகைக்காரங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா? அதுலயும் நம்ம ஹெச்ஆர் சொல்றாரு, என் ராமு, பத்திரிகையாளர் ஷமீர் முகமது, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? என்னவா இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வார்த்தை குறித்தெல்லாம் தெரியாதான். இவங்க என்ன வானத்துல இருந்தா குதிச்சாங்க? இவங்கெல்லாம் இந்த ஊருக்காரங்க தானே, நல்லா தமிழ் தெரிஞ்சவங்க தானே, தமிழ்நாட்டில் வாழ்றவங்க தானே, தமிழர்கள் தானே. என்ன உங்களுக்கு மேலேருந்து குதிச்சவங்க மாதிரி இவங்களுக்கு எங்கே தெரிய போகிறதுனா என்ன?
அவ்வளோ பயம், அவ்வளோ கடுப்பு, அவ்வளோ காண்டு, ஐயையோ ஐயையோ நமக்கு எதிராக ஒட்டுமொத்த பத்திரிகையும் தரலுதேன்ற பயம். நீங்க ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மிஸ்டர் h raja, ஏராளமான முறை பத்திரிகையாளர்களை கேவலப்படுத்திருக்கீங்க. எல்முருகன் என்ன சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? 6 மாசம்தான் பத்திரிகை பூரா பிடிச்சி எங்க கஸ்டடியில வைப்போம், எங்களுக்கு கீழே வைப்போம் சொல்லல. அதே வார்த்தையை அண்ணாமலை சொல்லல. 6 மாசத்துல பத்திரிகையை ஒடுக்கி கைக்குள்ள வச்சுக்கிறோம்னு. 1000 ரூபா இருந்தா, 2000 ரூபா இருந்தா, 3000 ரூபா இருந்தா காசு தர வேலை பார்க்குற வாங்கிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லல, வாங்கிட்டு பேசு அப்படின்னு சொல்லல. நான் இன்னொன்னு சொல்றேன், நீங்க சொல்லலையா? பிரஸ்டியூட் நீங்க சொல்லலையா? பிராஸ்டிடியூட் அப்படின்றத தானே நீங்க பிரஸ்டியூட்னீங்க. நீங்களாம் பேசலாமா ஒழுக்கஞ்சொழுக்கத்தை பத்தி, நேர்மையை பத்தி, நீதியை பத்தி, பத்திரிகைக்காரங்க எப்படி நடக்கணுன்றதை பத்தி சொல்லலாமா நீங்க? அதுல இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, திமுக காரர்கள்லாம் இது மாதிரி பேசலையா? RS Bharathi பேசினாரு, மன்னிப்பு கேட்டாரு. RS Bharathi பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாரு. நீ கேளு, அண்ணாமலையை கேட்க சொல்லு, மன்னிச்சு விட்டுருவோம். ஆனா நீங்க விதவிதமா விதவிதமா உருட்டுவீங்க. பண்ணின தப்ப ஆமா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா தொலைஞ்சு போ அப்படின்னு மக்கள் விட்டுருவாங்க. ஆனா நான் அப்படி பண்ணவே இல்லை, நீங்க தான் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, நான்லாம் ரொம்ப யோகியம் அப்படின்னு உருட்டிக்கிட்டே அலைஞ்சா அப்புறம் தூக்கி போட்டு மிதிப்பாங்களே பத்திரிக்காரங்க. எத்தனை நாளைக்கு பொறுமையா போயிட்டே இருப்பாங்க உங்களை பார்த்து. இந்தியா முழுதும் பத்திரிகைக்காரங்க கொதிச்சு போயிருக்கிறாங்க. பிஜேபி கட் பண்றாங்க. பிஜேபியோடைய அடக்குமுறைக்கு எதிராக கடுப்பாய் போய் உட்காந்துருக்காங்க. காலி பண்ணிடுவாங்க. ஒரு நாட்டுல பத்திரிகையாளர்கள் மட்டும் முடிவு பண்ணிட்டா எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் காலி பண்ணி விட்டுருவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை கட்சியெல்லாம் காணாம போயிடும். நாங்க மட்டும்தான் அதிகமான தொகுதியில வென்றெடுப்போம். நேற்று நேரம் வரையும் அட்ரஸ் இல்லாம தெரிஞ்சிய, நோட்டாவோட நொண்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்க, டெபாசிட் வாங்க முடியாம செத்து சுண்ணாம போனீங்க. இன்னைக்கு என்ன புதுசா? அப்படி என்ன தைரியம்? இந்த அண்ணாமலை நடக்கும்போது 4 பேர் கூட நடக்கிறாங்களா? அது பூரா 400 ரூபாய்க்கு கொடுத்து செட்டப் பண்ணுது. அப்புறம் லோன் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு நைட்டு ஆளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க பாருங்க. நான் கூட அதை ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அப்படி உங்களை அசிங்கப்படுத்தியும் அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்தெல்லாம் நீங்கள் கூட்டி வச்சிருக்க கூட்டம் சேர்த்து உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ராமர் கோயிலை கட்டினதுக்கு மக்கள்கிட்ட பல யூடியூப் சேனல் கருத்து கணிப்பு எடுத்திருக்கு. போய் போட்டு பார்க்குறீங்களா? புளிச்சுன்னு துப்பியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? ஒரு கோயிலை இடிச்சிட்டு தான், ஒரு மசூதியை இடிச்சிட்டு தான் ராமர் கோயில் கட்டணும் அப்படின்றதே அவமானம்ன்றாங்க. அதுவும் இந்துக்கள் ஒரு மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுறது என்ன நியாயம்னு கேட்குற ஊருங்க எங்க ஊரு. அந்த ஊர்ல நாங்க பிறந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நீங்க டியூஷன் எடுக்கிறீங்களா? இங்க வந்து நீங்க அடிச்சு ஜெயிச்சுட்டு மேல போயிருவீங்க, நாங்கெல்லாம் உட்காந்துட்டு ஆமாங்க சாமி அப்படின்னுவோமா? தொலைச்சு கட்டி போடுவோம். உதயநிதிக்கு வரலாறோ சட்ட அறிவோ தெரியாது. அப்பா உங்களுக்கு இருக்கிற அறிவு இருக்கு பாரு.
ஸோ பாப்பா, வாயை திறந்தா வண்ட வண்டையா பொய். அண்ட புழுகு ஆகாச புழுகு கேள்விப்பட்டிருக்கோம். இது அட்லாண்டிக் புழுகு புழுகுறது. வரலாறுனாலும் புழுகுதான், புவியியல்னாலும் புழுகுதான், அரசியல்னாலும் புழுகுதான், அறிவியல்னாலும் புழுகுதான். ஒட்டு மொத்த புழு பூத்த வாய் அத்தனை பேருக்கும். நீங்க வந்து எங்ககிட்ட உங்களுக்கு இது தெரியாது, இது தெரியாது, புவியியல் தெரியாது, வரலாறு தெரியாது, சட்ட அறிவு கிடையாது. உங்க சட்ட அறிவு நாங்க தான் பார்த்தோமே. பாபருடைய தளபதி தான் இங்க இருந்த ராமர் கோயிலை இடிச்சுட்டு இங்க மசூதி கட்டினாரு. ஒரு சான்று காட்டு, ஒரு சான்று, ஒரு கல்வெட்டு இல்ல, நீங்க காட்டுற ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு சான்று ஏதாவது ஒண்ணு காட்டுங்களே, ஏதாவது ஒண்ணு காட்டுங்களே. வரலாற்று ரீதியா ஒரு கல்வெட்டு, ஒரு செப்பேடு, பட்டயம், ஏதோ ஒண்ணு காட்டுங்களே. ஒன்றும் காட்ட முடியலையே. உச்ச நீதிமன்றத்தில் நீங்க என்ன கொடுத்து தீர்ப்பு வாங்குனீங்க? கூட்டு மனசாட்சிக்கு தீர்ப்பு தருகிறோம் நாங்க. கூட்டு மனசாட்சின்னு என்ன தெரியுமா? பெரும்பான்மை மக்களினுடைய விருப்பத்திற்காக நான் தீர்ப்பு தரேன்றதான் அதனுடைய பொருள். நான் நியாயத்துக்கு தீர்ப்பு கொடுக்கல. நான் சாமானிய உண்மையிலேயே இது யாருக்கு சொத்தோ அவங்களுக்கு நாங்க தீர்ப்பு கொடுக்கல. கூட்டு மனசாட்சிக்கு நாங்க தீர்ப்பு கொடுக்குறோம். நாங்க யார் தீர்ப்பு எழுதுனே தெரியாம 5 பேரும் சேர்ந்து ஒத்த பேப்பர்ல எழுதி மொத்தமா வச்சு விட்டு போனாங்க. என்ன இதெல்லாம் தெரியாத ஆள்கிட்ட பேசுங்க மிஸ்டர் h raja. ஏதோ மூளை இல்லை அது இல்லைன்றீங்க. பாபர் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு உயில் எழுதியிருக்காரு. என்ன உயில் தெரியுமா? பாபர் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய மனுஷன். ஒரு கோயிலை இடிச்சுட்டு தான் போய் மசூதி கட்டணுன்ற நினைப்பே இல்லாத ஒரு மனுஷன். அந்த உயில் என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? எல்லா மதங்களையும் எல்லா இனங்களையும் மதித்து நடக்க வேண்டும் மகனே ஹுமாயூன், வேற்றுமைகளை மதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு அந்த உயில் இருக்கு காப்பாகங்கள், போய் பாருங்க. அங்க ஒரு ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த அத்தாட்சியும் நீதிமன்றத்தில் கொடுக்கப்படல. ஞாபகம் வச்சுக்கணும். அட்டை வேற ஆணி வேற நாங்க படிச்சிருக்கோம், சும்மா வந்து உருட்டிட்டு இருக்க கூடாது. இது ஏன் கத்துறாருன்னு தெரியுங்களா? இன்னைக்கு சாயந்தரம் வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டங்க. அத்தனை பத்திரிகைக்காரங்களும் அங்க குவிய போறாங்க. ஐயோ அசிங்கப்பட்டு போனமேன்னு கதறிட்டு கிடக்கு இந்த கும்பல். எனக்கு தம்பி ஒருத்தன் சொன்னதாங்க ஞாபகம் வருது. ஒரு தம்பி ஒருத்தன், வட இந்திய தம்பி ஒருத்தன், சின்ன பையன். அவர்கிட்ட கேட்கிறாங்க. கேள்வி கேட்டோடனே அவர் சொல்றாருங்க, 5 பேரு 5 விஷயம்தான் இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்குன்றார். உடனே அவர் ஆர்வமா என்னென்னு, ஒண்ணு மோடி, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது நிர்மலா சீதாராமன், நாலாவது RSS, அஞ்சாவது உங்களை மாதிரி மோடிக்கு ஜால்ரா போடுற ஊடகங்கள். நாங்க மோடிக்கு ஜால்ரா போடுற ஊடகங்களா இருந்தா அப்படி கொண்டாடி தீப்பீங்க. ஆனா மோடியை எதிர்த்து கேள்வி கேட்டா நீங்கள்லாம் ஆன்டி இண்டியன்ஸ்ன்னு வைங்க. இருந்துட்டு போறோம், நாங்க ஆன்டி இண்டியன்ஸாவே இருந்துட்டு போறோம். உனக்கு கடுப்பாகுதுல, உனக்கு காண்டாகுதுல, அது போதுன்ற.